ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நல்லா இருக்கேன். என்னங்க என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், ஒவ்வொருத்தரோட லைஃப்லேயும் அப்படி தான். எல்லோரும் முன்னாடி நாங்கள் நல்லாயிருக்கோம் அப்படின்னு சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் எனக்கு தோணுது, பேசணும்னு தோணுது, ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு தோணுது. இதனால் எனக்கு கழுவி கழுவி ஊற்றுனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எப்படிங்க, ஒரு இப்போயுமே நம்மளுடைய இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க வீட்டில் ஒரு சில இடங்கள்ல. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து அதிக உரிமை இருக்குது. இன்றைக்கி பெண்கள் வந்து எவ்வளோ விஷயம் நான் பார்க்குற வரைக்கும் இந்த சென்னையை வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உண்மையிலேயே சொல்கிறேன், நிறைய விஷயத்தில் முன்னேறி போயிட்டே இருக்காங்க, தனியாக வாழ்கிறாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நான் தேனி, நான் ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து எல்லாம் ஓகே தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா part time job கூட அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் தான் இருக்கும் ஒர்க்கு. பார்ட் டைம்னால் வந்து நம்ம தெரியும், ஒரு 6 மணிக்கு போவோம், ஒரு 8-9 மணிக்கு வேலைக்கு வரோம், அது வேறு விஷயம். ஆனால் பார்ட் டைம் ஜாப் பண்ணுவேன். பார்ட் டைம் ஜாப்பில் போயிட்டு வேலை பார்ப்பேன். இந்த விரலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், குட்டி குட்டியாக இருக்கும். பஞ்சு மில்லில் போய் கூடையில் போய் பஞ்சு அள்ளுறது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்பின்னிங் மில் போகிறது, 3 ஷிஃப்ட்டுமே மொத்தமாக பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய வேலை. காட்டு வேலைக்கு களை வெட்டுறது, அதுக்கப்புறம் கரும்பு நடுறது, வெங்காயம் நடுறது, நிறைய வேலை. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் வேலை பார்த்துட்ருக்கேன் இப்போ வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும். ரிட்டையர்மெண்ட்டே இல்லை போல் எனக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது. ஒரு கட்டத்தில் வாழ்க்கை சரியில்லை அப்படின்னா பெற்றவங்க கை கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நாம் வந்து பெற்றவங்களுக்கு கை கொடுத்துட்ருக்கோம். அட்லீஸ்ட் பண உதவி வேணாம், குழந்தைங்கள பார்த்துக்கிற பொறுப்புனாச்சும் அவங்க எடுத்துக்குவாங்க. பொம்பளை பிள்ளைங்களை நடு ரோட்டில் விட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக இன்றைக்கி ஆயிடுச்சு. என்கிட்ட நிறைய பேர் நல்லா என்னோடய அம்மா அப்பா முதல் கொண்டு, கூட பிறந்தவங்க முதல் கொண்டு எல்லாருமே வாங்கியிருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. அவங்களோட கஷ்டத்தில் முன்னாடி நின்று நான் உதவி பண்ணியிருக்கேன். எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்குன்னு ஒரு பைசா கூட நான் சேர்த்து வச்சதே கிடையாது இப்போ வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும். ஆனால் எனக்கு தோணுது, ஏன் சேர்த்து வைக்கல? நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம கூட பிறந்தவங்க தானே, அவங்க என்ன நம்மளை கை விட்டுறவா போகிறாங்க, நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு விஷயமும் நான் பண்ணது.
ஆனால் ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுயநலவாதிகளாக மாறிடுறாங்க. அது ஏன் அப்படி மாறுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா, நான் இன்றைக்கி கெட்டவ தான், அதை நான் செய்யாமையே கெட்ட பிள்ளைன்னு பேர் வாங்கியிருக்கலாம்ல. நான் சாப்பிட்டேன்னு யாருனாச்சும் கேட்டிங்களா வீட்டிலேருந்து? இப்போ வரைக்கும் இல்லை, எப்பயுமே என்னை கேட்டது கிடையாது. எனக்கு என்ன பிரச்சனைன்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? இப்போ இல்லை, எப்பயும் கேட்டது கிடையாது. நீ எப்படி சம்பாதிக்கிறேன்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? ஆனால் வீட்டில் இருக்க ஆம்பளை பிள்ளைய நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கேட்குறாங்க, கால் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, கேட்குறாங்க. மூளை மூளைக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், பொம்பளை பிள்ளையா இருக்க என் ஃபோட்டோ எங்கனாச்சும் உங்கள் வீட்டில் மூலையில் இருக்கான்னு? ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது. சரியா? அப்படி என்ன பாவம் பண்ணோம் தெரியல. பொம்பளை பிள்ளையா பிறந்ததா? உங்கள் பசங்களுக்காண்டி எங்களுடைய படிப்பு இழந்தோம். வாழ்க்கை வந்து அது நானாக தேர்ந்தெடுத்துக்கிட்டது. ஜெயிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஜெயிப்பேன். என் பொண்ணு இருக்கா எனக்கு துணைக்கு. கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன். ஒரு நாள் ஜெயிச்சு நிற்பேன். ஆனால் நினச்சிக்கோங்க, இன்னாரோட அக்கா, இந்த பொண்ணோட அக்கா, இவங்களோட பொண்ணு அப்படின்ற லெவலுக்கு நான் வரமாட்டேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து பெரிய ஆளாக வருவேன். நம்பிக்கை இருக்குது, கடவுள் கொடுத்துட்ருக்காரு. வருவேன், ஒரு நாள் வருவேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏமாத்துறதெல்லாம் ஏமாற்றலாம் எவ்வளோ வேணாலுன்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே பார்த்துக்கோங்க, பணம் வாங்கினாங்க, ரிட்டன் அந்த பணத்தை கேட்குறப்ப அது ரிட்டன் வரமாட்டேங்குது. அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, எனக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, திரும்ப அந்த பணத்தை ரிட்டன் தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு 1000 பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த பணத்தை நான் கேட்டதுக்கு 1000 பிரச்சனை பண்ணுறாங்க. கூட பழகிறவங்களும் அப்படி தான், கூட உங்களும் அப்படித்தான். சரிங்களா? பெற்றவங்களும் அப்படித்தான். அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அப்படித்தான். என்ன பணன்ற ஒரு விஷயம் ஆட்டி படைக்குது எல்லாத்தையுமே. அந்த பணத்தை உங்ககிட்ட மட்டும் வச்சுக்கோங்க. தனியாக வாழ்கிற பொண்ணுங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், அந்த பணத்தை உங்ககிட்ட மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல் முட்டாள், முதல் ஏமாளி முதல் விபச்சாரி, முதல் துரோகி, முதல் கேடு கெட்டவ, முதல் மொள்ளமாரி, முதல் முடிச்ச வச்சு முடிச்சவைக்கு ஃப்ராடு, இதெல்லாம் நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த பேரெல்லாம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இதே பணத்தை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பேரெல்லாம் உங்களுக்கு வராது. இது நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கறணும். நான் லைஃப்பில் அனுபவிச்சுட்ருக்கேன், தனியாக நின்று அனுபவிச்சுட்ருக்கேன். ஒரு நாள் வருவேன், மேலே வருவேன். மேலே வர முடியலன்னா மேலே போயிடுவேன், அது வேறு விஷயம். கண்டிப்பாக வருவேன். என் முகத்தை இந்த உலகமே பார்க்கும், அந்தளவுக்கு வளர்ந்து காமிப்பேன். சின்ன வயசுலேருந்து சம்பாரித்து போட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இப்போ வரைக்கும் எனக்கு யாரும் ஃபோன் பண்ணீங்களா? என்ன நடந்துச்சுன்னு யாராவது கேட்டிங்களா? நான் ஒரு பொண்ணு வச்சுருக்கேன்ல, வரமாட்டேன்னு நினைக்கிறீங்களா? வாழ மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? வாழ்வேன், வருவேன், பெரிய ஆளாக வளர்வேன், ரொம்ப பெரிய ஆளாக வளர்வேன். கண்டிப்பாக ஜெயிச்சு காமிப்பேன். இந்த வாழ்க்கையை நான் வந்து ஜெயிச்சு காமிக்காமல் விடவே மாட்டேன். இடையில சின்ன சின்ன வந்துட்டு தான் போகும், வரட்டும் போட்டும், பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு, அசிங்கப்பட அவமானப்படுறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? லைஃப்பில் ஏமாத்துனவங்க நல்லா தான் இருக்காங்க. ஏமாந்த நான் தான் உட்காந்து அழுதுட்டுருக்கேன். நான் தான் ஏமாந்துட்டேன். இன்னும் என் காலம் முடியல. நான் ஜெயிக்கிறதுக்கான நாள் வரும், அன்னைக்கு நான் ஜெயிப்பேன்.